Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, வைகாசி மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வேறு பிரிந்த ஜீவியம். இன்றைய தியான வசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். தியானம். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாகவும் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று தேவ ஊழியராகிய பவுல் தாமே ஆலோசனை கூறியிருக்கின்றார். நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் இந்த உலகத்தின் போக்கிற்கு உடன்பட்டவர்கள் அல்ல. அதே வேளையிலே இந்த உலகத்தின் போக்கிலே நடந்து அந்நிய மார்க்கங்களை பின்பற்றுகிறவர்களை பகைத்து வெறுத்து தள்ளிவிடக் கூடாது. அறியாமையிலும் குருட்டாட்டத்திலும் பரலோகத்திற்கு பகைஞராக வாழும் அவர்களுக்கு நம்மிடத்திலே வெளிப்பட்ட மகா பெரிதான தேவ கிருபையானது வெளிப்பட வேண்டுமென்ற எண்ணமுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படியானால் அவர்களுடைய வழிகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ? அவர்கள் மத்தியிலே அவர்களோடு அவர்களாக அவர்கள் செய்யும் கிரியைகளை பாராமுகமாக இருக்க வேண்டுமா? இல்லை. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருக்கும்படி பரிசுத்த வேதாகமம் ஆலோசனை கூறுகின்றது. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமேது? உலகம் முழுவதையும் ரட்சித்தும் உங்கள் ஆத்துமா கெட்டுப்போனால் அதனால் உங்களுக்கு என்ன பலன்? எனவே பகைவரை நேசிப்பது என்பது அவர்கள் போக்கிலே செல்வதோ அல்லது அவர்கள் வழிகளை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மனம் நொந்து போகாதபடிக்கு அவர்கள் அழைக்கும் இடங்களுக்கெல்லாம் செல்வதென்பதோ பொருள் அல்ல. நம்மீது அன்பு கூர்ந்து நமக்காக பலியான கர்த்தர் தாமே நம்முடைய பாவங்களை நிவர்த்தியாக்கும் கிருபாதார பலியானார். ஆனால் அன்றும் இன்றும் என்றென்றும் அவர் யாதொரு பாவத்திற்கும் பங்கேற்பவர் அல்ல. எனவே நீங்களும் உலகத்தாரின் வழியிலே நடவாமலும் அவர்களை பகைக்காமலும் தேவனுடைய சாட்சியாக வாழ்ந்து முன்னேறுங்கள்.
ஜெபம் செய்வோம். இந்த உலகத்தினால் கறைப்படாமல் வாழும்படிக்கு என்னை வேறு பிரித்த பரலோக பிதாவே, எனக்கு வெளிப்பட்ட உம்முடைய மகா மேன்மையான கிருபையானது உம்மை அறியாதவர்களின் வாழ்விலும் வெளிப்படுவதாக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.